தோப்பு என் Venkatachalam இப்படி ஏடிஎம்கேல இருந்தார். இப்போ போன முறை சட்டமன்ற தொகுதியில் இப்படி பெஞ்சை பிடிச்சிட்டு அழுதார், நான் என்ன தப்பு தப்பு செஞ்சேன், எனக்கு ஏன் சீட்டு கொடுக்கல? எல்லாருமே இப்போ திமுக கூட்டணியிலும் எங்களுக்கு வந்து ஷூர் வின்னிங் ஷாட் இருக்கிற இடம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதிமுக கூட்டணியிலும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய Sengottaiyan Sengottaiyan வந்து மாவட்டம் முழுவதும் பயணித்து இந்த பூத் லெவல் கமிட்டியை ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபார்ம் பண்ணியிருக்கு.
அறம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு Erode எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு என்பது பற்றி பேச நம்முடைய இணைந்திருக்கிறார் அறம் தமிழ் ஆசிரியர் திரு விஜயராமன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
Erode டில் ஒரு எட்டு தொகுதிகள் இருக்குது, ஒரு தனி தொகுதி இருக்குது. பல கட்சிகள் அங்கே போட்டியிடுது. அங்கே தெரிந்த முகமாக Sengottaiyan இருக்கார், இப்போ தி தாவேக்காக்கு போயிருக்கிறாரு. அதுக்கப்புறம் கருப்பண்ணனாக இருக்கட்டும், முத்துசாமியாக இருக்கட்டும், மிகப்பெரிய ஆளுமைகள் அங்கே இருக்காங்க. நம்ம திருப்பூர் கூட பேசியிருந்தோம், அங்கிருந்தே ஒரு கொங்கு மண்டலம் ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம்,
Erode லேயே அதே நிலவரம் தான் நிகழுது. ஒரு மூணு தொகுதியில் dmk இருக்குது, ஒரு அஞ்சு தொகுதியில் ADMK இருக்குது. நீங்கள் பார்த்த வரைக்கும் அங்கே கள நிலவரம் எப்படி இருக்குது? இப்போ வெற்றி வாய்ப்பு யாருக்கு சாதகமாக அமையும்னு நினைக்கிறீங்க?
இல்லை வெற்றி வாய்ப்பு நம்ம நமக்கு வரக்கூடிய தரவுகளை எப்பயும் நம்ம சொல்கிற மாதிரி தான். சிறிய பகுப்பாய்வு நம்ம அப்படியே ப்ரெசென்ட் பண்ணுறோம். இன்னும் தேர்தல் கேண்டிடேட்டு அலை அலையன்ஸு கிட்டத்தட்ட இப்போது நெருங்கிருச்சு. இப்போ நாம் இதுக்கு வந்து ஆ ஆமாம் ஆமாம் முடிவு ஆயிடுச்சு.
கிட்டத்தட்ட எல்லா தேர்தல் கூட்டணிகளும் முடிவாயிட்டு இருக்கு, முடிவாயிருச்சு.
இப்போ தேமுதிக மட்டும் அவர்கள் நிலைமை தெரியாமல் இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக இப்போ பாமக மாம்பழம் சின்னமே மேடையில் வச்சதை திரு Ramadoss அவர்கள் அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இன்றைக்கி திரும்ப அவர்கள் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் பதினாலு வருடங்களுக்கு முன்னாலே நாங்கள் முடிவெடுத்துட்டோம், பாஜக பாமக இருக்கிற கூட்டணியில் நாங்கள் இடம்பெற மாட்டோம் அப்படின்னு. அப்போது இப்போது Ramadoss அவர்களினுடைய நிலைமை அநேகமாக Vijay பக்கம் போகலாம், அல்லது அது கடைசி நேரத்தில் திமுகவில் ரெண்டு மூணு சீட்டில் அவர் நிற்கலாம். நம்ம முன்ன அரியலூர் சம்மந்தமாக பேசின போது என்ன நடந்ததோ அது வந்து சொந்த கட்சியை எதிர்த்து, சொந்த தன் தன்னுடைய சின்னத்தை எதிர்த்து தானே போட்டி போட அதை எதிர்த்து பேசக்கூடிய நிலைமை திரு Ramadoss அவர்களுக்கு வரலாம்.
போட்டியிடுற நிலமை.
இப்போ நான் இங்கே வந்து முதல்ல வந்து கடந்த தேர்தல்களில் நம்ம பார்க்குறோம், என்னென்ன மாதிரியான டேட்டாவை நம்ம ஒரு ஒரு நிமிடங்களை அனலைஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னால் அங்கே இருக்கக்கூடிய காமன் ஆன ஒரு ப்ராப்ளம்ஸ் என்ன அப்படின்றத, அது அதாவது சில விஷயங்கள் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான். அங்கே வந்து மஞ்சள் மார்க்கெட்டு கோ கோரிக்கை ரொம்ப நீண்ட நாட்களாக இருந்தது. இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஜனவரி மாதத்தில் தான் மத்திய அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்கு, நாங்கள் ஒரு வாரியம் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு. இது நீண்ட நாள் கோரிக்கை.
இது திமுகவோட அழுத்தமா இல்லை மத்திய அரசே?
இல்லை, மத்திய அரசே அங்கே கோரிக்கை. ஏன்னா பிஜேபிக்கு அங்கே சில பாலிடிக்ஸ் பண்ண வேண்டிய நிலைமை இருக்குது. சில மாவட்டங்களில் பிஜேபி பலரும் அங்கே வந்து ஆக்டிவாக இருப்பாங்க. இப்போ மதுரை மாதிரியான விஷயங்கள் இப்போ ராமசீனிவாசன் ஆக்டிவாக இருக்கிறாரு, அந்த மாதிரி அந்த மண்ணுக்கு அந்த இருக்குது. அப்போ இங்கே வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க பிஜேபியில் உட்பட நம்ம வரிசையாக பார்ப்போம். அவர்களுடைய முன்னெடுப்பாகவும் இருக்கலாம். ஒரு மஞ்சள் வாரியம் அமைச்சிருக்கு. அதே மாதிரி கீழ்பவானி அந்த வாய்க்கால் சீரமைப்பு விஷயம், தென்னை மரவள்ளி கிழங்குகள் விஷயம், போக்குவரத்து. ஈரோடு நீங்கள் நெரிசல் எட்டு தொகுதியில் பெரிய மாவட்டமாக இருந்தாலும் கூட ஈரோடுக்குள்ளே இன்னும் தீர்க்கப்படாத போக்குவரத்து பிரச்சனைகள் இருக்குது. எல்லா பக்கமுமே பிஎஸ் பார்க்கு, மேட்டூர் ரோடு, நீங்கள் எந்த பக்கம் போனீங்கன்னா
இன்னொரு பவானி சாகர் அந்த இது ரிசர்வ் ஃபாரஸ்ட் சைடு கூட இன்னும் போக்குவரத்து சரியான கட்டமைப்பு இல்லை, ரோடு வசதி இல்லைங்கிறாங்க.
ஆமாம் ஆ இருக்குது. ஆமாம், இப்போ நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி திருப்பூர் போலவே இங்குமே சாயக்கழிவுகளை எல்லாம் தீர்ப்பதற்கான அந்த காமன் எஃபிஷியன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டு சிஇடிபின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப நாளாக பதினஞ்சு வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து எங்களுக்கு வந்து ஒரு பொதுப்படையாக வச்சு தரணும் அப்படின்னு அதெல்லாம் பேச்சளவுலேயே இருக்கிறது. இப்போ இந்த அளவில் இருக்குது. அப்புறம் நம்ம அந்த அனாலிசிஸில் பார்த்தீங்கன்னா அங்கே ஈரோடு மாவட்டம் முழுவதுமே கொங்கு வேளாள கவுண்டர்கள் அவங்களுடைய ஒரு வாக்கு ஒரு நாற்பது சதவீதமே இருக்கும். அதுக்கப்புறம் தான் மற்றவர்கள் இருப்பாங்க. அங்கே வந்து பட்டியல் வகுப்பினர்கள் இருக்கிறாங்க, அப்புறம் வன்னியர் சமுதாயம், முதலியார் சமுதாயம், அப்புறம் கிறிஸ்துவர் முஸ்லீம்கள் எல்லாம் கலந்து தான் இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இது எஸ்டி கூட அங்கே இருக்காங்க. அவங்க ஒரு ஒரு சதவீதம் வருவாங்க. அதாவது இப்போது அந்தியூர் மாதிரியான இடங்களில் இருக்கிறாங்க. இந்த இந்த மாதிரியான அமைப்பை கொண்டிருக்கிறது. இப்போ இங்கே போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களும் பார்த்திங்கன்னா பெரும்பாலுமே கொங்கு சமுதாயம், இன்னும் சில பார்த்தீங்கன்னா நெருங்கிய உறவினர்களாகவே இருப்பாங்க. பொன் கொடுத்த வகையில் கொங்கு சமுதாயத்தில் இருக்கிறவங்க எல்லாம் எல்லா கட்சியிலையும் இருப்பாங்க. இன்னொன்று நீங்கள் குறிப்பிட்டதும் உண்மை. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கொங்கு நாடு மக்கள் கட்சியும் தொகுதி ரெண்டு தொகுதியில் தேர்ந்தெடுத்து செய்கிற கேட்குறாங்க. இது திமுக அணியில். அதே போல் சி சிபிஐ கேட்கும். சிபிஐ எல்லாம் இப்போ அங்கே பவானி பவானி சாகர் அது மாதிரி ஜ ஜம்பை மாதிரியான இடத்துல எல்லாம் அங்கே இப்போ பேரூராட்சி துணைத் தலைவர்கள்லாம் அந்த மாதிரியான எல்லாம் சிபிஐயே இருக்குது. இந்த பக்கம் நீங்கள் ஏடிஎம்கே வந்துட்டுனா பிஜேபி இங்கே வந்து மும்முரமாக அங்கே தொகுதிகள் கேட்டது. பல முறை இதற்கு முன்னால் வந்து டிஎம்சி தமிழ் மாநில காங்கிரஸ் அங்கே ஈரோடு கிழக்கில் நின்று அதான் நாடு முழுவதும் பேசப்பட்டதாக ரெண்டு முறையும் பேசப்பட்டதாக இருக்குது. அப்படியே பார்க்கும்போது அங்கே செல்வாக்கு செலுத்துபவர்கள் அங்கே யாருன்னா இப்போது திமுகவில் இப்போ நீங்கள் குறிப்பிட்ட MUTHUSAMY அவர்கள் இருக்கிறாரு, நல்ல சிவம் இருக்கிறாரு, வடக்கு பகுதிகளை பார்க்குறாரு ஈரோடு மாவட்டத்தை. தோப்பு என் Venkatachalam இப்போ ஏடிஎம்கேல இருந்தவர். இப்போ போன முறை சட்டமன்ற தொகுதியில் அப்படி பெஞ்சை பிடிச்சிட்டு அழுதார், நான் என்ன தப்பு தப்பு செஞ்சேன், எனக்கு ஏன் சீட்டு கொடுக்கல அப்படின்னார். இப்போ அவர் தீவிரமாக பணியாற்றுகிறார். அதே போல் மாநகரத்தை க கவனிக்கக்கூடிய சுப்பிரமணியம். இப்போ இந்த பக்கம் அப்படி ஏடிஎம்கே வந்துட்டிங்கன்னா அங்கே திருப்பூர் உங்களுக்கு எம்எஸ்எஸ்எம் ஆனந்தனும் சரி, K.C.Karuppanan சரி, அவங்க ஸ்பெஷல் அட்டென்ஷன் எடுக்கிறாங்க. இது மாதிரி கோபிச்செட்டிப்பாளையத்தில் பல ஒம்பது தேர்தல்களை களம் கண்டு வென்று இன்றைக்கி திமு இது தாவேக்காவில் தன்னை வந்து நிலைநிறுத்தி கொண்டிருக்கிற Sengottaiyan அவர்களில் அவர் நவந்தோடனே ஏ கே செல்வராஜ் அவர் வந்து ரொம்ப தீவிரமாக அவர் தான் அங்கே ஏடிஎம்கேனுடைய கேண்டிடேட்டாகவே அறியப்படுகிறார். இப்போ இதுதான் வந்து பொதுப்படையான நிலைமை.
இப்போ Sengottaiyan நீங்கள் சொன்னும் பொழுது வந்து அவர் அவர் சொன்னால் ஓட்டு போடுறதுக்கு வந்து ஏடிஎம்கேல இருக்கும்போது நடந்திருக்கும். இப்போ வந்து தாவேக்காக்கு போனால் அது வந்து தாவேக்காக்கு இங்கே பலமாக அமையுமா?
உண்மையிலே பலமாக அமையும். அவர் வந்து மற்ற இடங்களில் எப்படி அவர் மற்ற மாவட்டங்களில் அவர் எப்படி செல்வாக்கு செலுத்துவார்னு நம்ம போக போக தான் தெரியும். ஆனால் அவர் இறங்கின பிறகு, அதாவது இந்த கட்சிக்கு வந்த பிறகு அவர் வந்து பல வருடங்களாகவே கட்சியினுடைய முதன்மை செயலாளர் இருந்திருக்கிறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் வரும்போது ஒரு எக்ஸ் எம்பி வராங்க, பேரூராட்சி ஊராட்சி உறுப்பினர்கள் வராங்க. அந்த மாதிரி அவருக்குன்னு ஒரு லாபி அங்கே இருக்குது. அதுக்கு கீழே அவர் அவர் எதிர்முகாமில் கூட தன்னை செல்வாக்கு வளர்த்திட்டு இருக்கிற ஒரு இதெல்லாம் ஒரு சில டாக்டிஸ். எல்லா கட்சிக்காரர்களும் அதை செய்ய முடியாது. இப்போ அவர் வந்து ஏடிஎம்கேவில் இருக்கிறாருன்னா திமுகவில் கூட நீ நீ வேலை பார்க்காம இருக்கிற அளவுக்கு எப்படி கவனிக்கணுமோ அதெல்லாம் செய்யக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர் தான் Sengottaiyan. அப்படி இருக்கும் பொழுது அவர் நின்றால் அவர் வெல்வார். கோபிச்செட்டிப்பாளையத்தில் தாவேக்காவிற்கு ஒரு சீட்டு உறுதி அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இப்போ கடந்த தேர்தலை ஒப்பிடும் பொழுது இந்த டைம் வந்து MUTHUSAMY பலம் வாய்ந்தவராக இருக்கிறாரு, கே எஸ் Sengottaiyan, கருப்பண்ணன் எல்லாம் பலம் வாய்ந்தவங்களாவே இருக்காங்க.
ம்.
இது தொடருமா இல்லை வேட்பாளர்கள் மாற்றுறது நிகழுமா?
இல்லை, இந்த திமுகவை பொறுத்த மட்டுமே முத்துசாமிக்கும் அநேகமாக சீட்டு வந்து அவர் யார் சொல்கிறாரோ அந்த மாதிரி போடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்து மொடக்குறிச்சிலையும் பார்த்துட்டிங்கன்னா சி SARASWATHI அவங்களுக்கும் எழுபத்தஞ்சு வயது கிட்ட ஆகுது. இங்கே பிஜேபியில் இருந்து ஆற்றல் அரசுன்னு சொல்லி அவருடைய மருமகன் தான் மைக்ரோசாஃப்ட் கம்பெனிலாம் ஒர்க் பண்ணி வந்தவர். அவர் அபிடவிட்டில் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் இருக்கிறதா சொல்கிறார். அவர் ஒரு பெரிய டோனராகவும் அந்த இடத்துல அறியப்படுறார். எம்பி எலெக்ஷனில் நின்று அவரும் ஒரு மூணு லட்சத்தி ஏடிஎம்கேக்கு போய் ஒரு மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள் Erode மாவட்டத்தில் பெற்றிருக்கிறார். இப்போ மொடக்குறிச்சி தொகுதியை அவர் குறிவைப்பதாகவும் தெரிகிறது. அதே மாதிரி இப்போ பெருந்துறை எடுத்துக்கிட்டிங்கன்னா கொங்கு நாடு மக்கள், அதாவது கொங்கு நாடு மக்கள் கட்சி, அவங்க திமுக சின்னத்தில் தான் நின்னாங்க. நந்தகுமார்னு ஒருத்தர் நின்னார்.
ம்
அவர் அவங்க இந்த மாதிரி அவருக்கு கே கேட்கறது வரைக்கும் அதிமுகவில் வெற்றி பெற்ற JAYAKUMAR உம் மீண்டும் கேட்கிறார். அதே மாதிரி K C Karuppanan அவர் அவர் வந்து இப்போ இந்த முறை எம்எல்ஏவாக இருந்தார். கடந்த முறை மாதிரியுமே அமமுக இந்த மாதிரியான கட்சிகள் அங்கே செல்வாக்கு செலுத்தினாலும் கூட ஒரு லட்சம் வாக்குகளை பெற்று ஒரு நல்ல வெற்றியை பெற்றிருக்கார். இந்த முறை அவர் தான் நிற்பார். அதே மாதிரி ஏஜி Venkatachalam அந்தியூர், அந்தியூரில் திமுக வென்றிருக்கிறது. அங்கே வந்து கே எஸ் ராஜா என்கிற ராஜாகிருஷ்ணன் அவர் அதிமுக, அவர் அங்கே ரெண்டு பேருமே அவங்க மீண்டுமே அந்தியூரில் இவர்கள் கேட்குறாங்க. இன்னும் போட்டியாளர்களையும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி கோபிச்செட்டிப்பாளையம், கோபிச்செட்டிப்பாளையம் தான் இப்போது தாவேக்காவினுடைய ஒரு வேட்பாளராக கே Sengottaiyan அவர்கள் நிற்பார். அவர் ஏ கே செல்வராஜ் அவர்கள், அவரெல்லாம் உறவினர்கள் தான் நிற்கிறது. அதே மாதிரி பவானி சாகரில் BANNARI ன்னு ஒன்று வெற்றி பெற்றார். அவர் மீண்டும் நிச்சயமாக நல்ல அறிமுகம் தொ தொகுதிக்கு அறிமுகமாக இருக்கிறவர். இப்போது அவர் பேர் BANNARI, BANNARI ன்னு ஒரு ஊர் இருக்குது. ஆனால் அவர் பவானி சாகர் தனி தொகுதி, அங்கே சிபிஐ கேட்குது.
ம்
இப்போ பாருங்கள், திமுக கூட்டணியில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொங்கு நாடு எம்டிஎம்கே, மதிமுக, மதிமுகவும் அங்கே வந்து ஒரு ஆமாம் அவங்க பார்லிமெண்ட்டில் இருந்திருக்காங்க.
ஒரு சீட்டு கேட்குறேன்.
மக்கள் நல கூட்டணியில் இருக்கும்போது அங்கே Erode ல ஒரு குறிப்பிடத்தகுந்த வேட்பாளர்கள் நின்று அவர்கள் கணிசமான வாக்குகளை பெற்றிருக்காங்க. கணேஷ்மூர்த்தி அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அவர்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு ஏதோ ஒரு சீட்டு கொடுக்க வேணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அழுத்தம் அதிமுகவில் இருக்கிறது. அதே மாதிரி மக்கள் நீதி மையத்திலிருந்து ஒரு தொகுதிக்கு நல்ல அறிமுகம் வந்திருக்கிற ஏஎம்கே ராஜ்குமார்னு ஒருத்தர், அவரும் கமல் கட்சியிலேருந்து வந்திருந்தாலும் இருக்கிறார். அதே மாதிரி கடந்த அந்த ம மக்கள் நல கூட்டணி ஆகட்டும், இன்றைக்கி மாவட்ட அவைத்தலைவர், மாவட்ட செயலாளர் பதவியில் முருகன் ஒருத்தர், மதிமுகவில் அவைத்தலைவர், அப்புறம் மாநில பொறுப்புகள் எல்லாம் வைத்திருக்கு, மக்களுக்கு ரொம்ப அறிமுகமாக இருக்கிற முருகன் ஒருத்தர், அவரும் வந்து Erode கிழக்கு மொடக்குறிச்சி இதுக்கெல்லாம் வந்து எம்டிஎம்கேவுன்னு கொடுக்கப்பட்டால் இவர்கள் வேட்பாளராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கொங்கு நாட்டில் பார்த்தீங்கன்னா கேகேசி பாலு, இப்போ அந்த கொங்கு நாடு கட்சி அவர் ஈஸ்வரன் திருச்செங்கோடு எம்எல்ஏ இருக்கிறாரு, அவரோட உறவினர் தான் இவர். இப்போ இவ இப்படியே இவர் அவருக்கு இருக்க செட்பேக் தான், அவர் ரிலேட்டிவ்ஸ்லேயே கொடுத்துக்கிறாரு. ஆனால் உதயசூரியன் நிற்கிறாங்க. அதே மாதிரி சூரியமூர்த்தி இவர் எம்பி அனௌன்ஸ் பண்ணிட்டு பின்வாங்கினாங்க, அவருக்கும் வந்து மொடக்குறிச்சி இந்த மாதிரி. இப்போ மொடக்குறிச்சி வந்து ரொம்ப ஒரு பெரிய ஹைலைட்டடாக ரொம்ப குரூஷியலாக இல்லை இல்லை நிறைய பேர் கேட்குற இடமா இருக்குது.
குரூசியலான இடம். ம்.
எல்லாருமே இப்போ திமுக கூட்டணியிலும் எங்களுக்கு வந்து ஷூர் வின்னிங் ஷாட் இருக்கிற இடம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க, அதிமுக கூட்டணியிலும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
முன்பு பாஜகவோட ஒரு முகமாக இருந்த அண்ணாமலை அவர்கள் வந்து கரூர்ல நின்னாரு, அங்க தோல்விதான் சந்திச்சாரு. இப்பொழுது வந்து Erode ல ஒரு தொகுதியில் நிக்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. உங்க கள நிலவரப்படி
அதை நீங்கள் மொடக்குறிச்சி, அதான் அந்த மொடக்குறிச்சி நீங்கள் சொல்லும்போது நீங்கள் கேட்குறீங்க, அந்த பேச்சு அங்கே இருக்குது. ஏன்னா அவங்க SARASWATHI அவர்கள் வென்றிருக்கிறார்கள், அதே சமுதாய பின்னணி கொண்டிருக்கிற, அதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் கொங்கு பகுதியில் நல்ல செல்வாக்கை வளர்த்து வைத்திருக்கிற அண்ணாமலை நிற்பார், நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் அவர் டிசம்பர் ஜனவரியிலெல்லாம் வந்து பேசும்போது நேர்காணல் சொல்லும்போது இல்லை இல்லை நான் வந்து அவருக்கு தொண்டனாக இருக்கேன் அப்படி இப்படி ஏதோ சொல்கிறார். அதே மாதிரி அவருக்கு இதே மாதிரி தான் பிடிஆருக்கும் அதே தான். அவர் வந்து கட்சியிலேருந்து கொஞ்சம் அவர் கட்சிக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் குறைக்கப்பட்டிருக்கிறது, அண்ணாமலைக்கும் குறைக்கப்படுகிறது. அவர்கள் வந்து கொடுத்தா கொடுங்க கொடுக்காட்டி போங்கன்ற மனநிலையில் தான் பிடிஆர் இருக்கிறார். ஆனால் அவரை கைவிட முடியாது. அதே மாதிரி தான் அண்ணாமலையும், அவரையும் கைவிட முடியாது. ஆனால் அவருக்கு வந்து மொடக்குறிச்சி சஜஸ்ட் பண்ணுறாங்க, அவர் நம்ம இப்போ அதிமுக கூட்டணியில் இருக்கோம், நிச்சயமாக வெல்லலாம், நீங்கள் கரூர் விட்டு வந்துருங்கன்னு. காரணம் செந்தில் பாலாஜி, அவர் வந்து பணத்தை வாரி இறைப்பார், அந்த அதுக்கான அவர் ஒரு மெத்தடாலஜி வச்சிருக்காரு, தமிழ்நாட்டில் யாருமே செய்யாத மெத்தடாலஜி சிலதெல்லாம் வச்சிருக்காரு. அப்போ நீங்கள் இங்கே பாதுகாப்பாக தொகுதிக்கு வாங்கணும். அதே மாதிரி இன்னொரு தொகுதி அவருக்கு கோயம்புத்தூர் பேசும்போது நம்ம சொல்லுவோம். ஆனால் அவர் அநேகமாக இங்கே வருவது கஷ்டம். ஏன்னா ஆற்றல் அரசு வந்து கட்சிக்கு வந்து நிறைய செலவு பண்ணியிருக்கிறார். அதிமுகவில் நின்று அதிமுகவில் அவர் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் கவுண்டம்பாளையம் தொகுதி சொல்லப்படுகிறது. நான் கோயம் கோவை பேசும்போது அது நம்ம நிச்சயமாக அதை விவாதிக்கலாம்.
சீமான் அவர்களும் அவரோட கட்சி சார்ந்தவர்களும் வந்து Vijay தொடர்ந்து அடிக்கிறாங்க. எதனால அடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா நம்மளோட ஓட்டை வந்து அவங்க பறிச்சுட்டு போயிடுறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நம்ம சில தொகுதியில பேசியிருப்போம்.
ஆமாம்மா,
அது சில தொகுதியில் மாற்றம் ஏற்பட்டாலும் சில தொகுதியில் வந்து சீமானுக்கு தப்பா இங்கே கண்டிப்பாக உங்களுக்கு வேறெல்லாம் மாற்றம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ வந்து இளைஞர்கள் அதிகமாக இருக்காங்க Erode ல வந்து. இங்கே சீமானோட ஓட்டுகள் வந்து தாவேக்காக்கு போயிருமா, என்ன நிகழும் அங்கே?
கடந்த முறை அவங்க சீதாலட்சுமி அவங்க எம்பி எலெக்ஷனில் நின்று வந்து இப்போ Erode கிழக்கில் அவர் திருமகன் ஈவேரா மறைவு, அதுக்கப்புறம் ஒரு ஈவி கே இளங்கோவன் மறைவு, இது ரெண்டுலேயுமே ஒவ்வொரு கே அது முதல்ல ஒரு கேண்டிடேட், அப்புறம் ஒரு கேண்டிடேட் சீதாலட்சுமின்னா இன்னொரு கே கேண்டிடேட் போட்டார். அப்போது யாருமே நிற்கலினா அவர் நின்னாலும் பிரச்சாரம் செய்தார், அங்கே வாக்குகளை பெற்றார். ஆனால் அங்கேயே அவருக்கான எதிர்ப்பு, இந்த மாற்று மொழியினர்கள் குறித்து அவர் சொன்ன கருத்து, அவர் நான் என்ன என் கருத்தை திருப்பி செய்துட்டாங்க, மாற்றி பேசிட்டாங்கன்னு சொன்னாலும் கூட அவருக்கு வந்து இன்னைக்கு அந்த அங்கே வந்து அந்த ஓட் பேலன்ஸ் இப்போ திருப்பூரில் ஓரளவுக்கு அப்படியே இருக்குது. இந்த ப இந்த இடத்துல இருந்து அவருடைய ஓட்டு வந்து அடி வாங்குவது உண்மை.
எதனால் அடி வாங்குது?
இல்லை, இது இது வந்து Erode தொடர், அதாவது குறிப்பாக பெரியார் தொடர்பாக அவர் பேசிய விஷயங்கள், அவருக்கான எஃபெக்டை வந்து இப்போது அவர் இந்த தேர்தலில் அவர் சந்திக்கலாம். ஏன்னா நிறைய பேர் நிறைய பேர் அதுக்கான இப்போது கட்சி அவரை ஏற்கனவே ஃபாலோயர்ஸாக இருந்தவங்க திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு பேசியிருக்காரு, Vijay பற்றி பேசாதீங்க அப்படின்னு பேசியிருக்காரு.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா என்னென்ன ஜட்ஜ் பண்ண முடியாத ஒரு தொகுதியாகவே Erode இருக்குன்னு சொல்லலாம். இங்கே வந்து கள நிலவரம் ஒரு லைனாக வரிசைப்படுத்த முடியுமா?
ஆமாம், ஏன்னா நீங்கள் வந்து பிஜேபி ஒரு ரெண்டு தொகுதியாவது நம்ம பெற்றுடணும் அப்படின்னு இருக்காங்க. அந்த Erode மேற்கில் ஒரு என்பி பழனிசாமின்னு ஒருத்தர், எஸ்ஏ சிவசுப்பிரமணியம், வேதாந்தம், பொன் ராஜேஷ்குமார், இப்படியெல்லாம் பெரும் பணத்தோட தா காத்திருக்கிறார்கள். அதே மாதிரி ம் இருக்காங்க.
ஏன்னா Erode இடைத்தேர்தல்னு நம்ம பார்த்தோமே, எவ்வளோ பணத்தை செலவு பண்ணாங்க.
அது அது மாதிரி கொங்கு நாடு, அது மாதிரி எம்டிஎம்கே, அது மாதிரி சிபிஐ, எல்லாருமே ப்ரூவன். அங்கங்கே ஏதாவது ஒரு சின்ன சக்ஸஸை கொடுத்துருக்காங்க, ஓட் பேங்க் கொடுத்துருக்குறாங்க. அப்போது இது திடீர் Vijay வருகை அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய Sengottaiyan Sengottaiyan வந்து மாவட்டம் முழுவதும் பயணித்து அவர் வந்து ஒரு அவங்களுக்கான டெக்னாலஜி டீம் வந்து கியூஆர் கோடு அது இதெல்லாம் வச்சு அங்கே சேர்க்குறாங்க. அவர் வந்து இந்த பூத் லெவல் கமிட்டியை ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபார்ம் பண்ணியிருக்காரு, அவருடைய இதில் இப்போ பண்ணி வச்சிருக்கிறார். இப்போ அதை கணிப்பதற்கு ரொம்ப கடினமாக தான் இருக்குது. ஆனால் இப்போது Vijay அவர்களுடைய அட்டாக் வந்து ஹெவியாக dmk நோக்கி இருக்க போகுது. அப்போ dmkவுக்கான நடுநிலை வாக்காளர்கள் பாதிக்கப்படுவார்கள். அதே மாதிரி ஏடிஎம்கேவனுடைய அட்டாக்கும் dmk, பிஜேபியினுடைய அட்டாக்கு dmk. அதனால் Vijay அவர்கள் இந்த மாவட்டத்தில் dmkவினுடைய வாக்குகளை சிதைக்கிறார். அப்போது ஒரு சில ஃபேக்டர்ஸ், ஒரு சில தொகுதியில் ஒரு நூலிழை வெற்றி திமுகவுக்கு கிடைக்கலாம் ஒழிய, வரிசைப்படுத்தினால் முதல்ல அங்கே வந்து ADMK, அப்புறம் dmk, அப்புறம் TVK, இதுதான் அங்கே வந்து போட்டி நிலவரமாக நம்ம சொல்லலாம்.
dmk வந்து TVK வருகையால் ஒரு நூலிலே வெற்றின்னு சொல்லியிருக்கிறீங்க.
ம்
நம்ம தொகுதி வேட்பாளர்களுக்கு பிறகு Erode தொகுதியை பற்றி தொடர்ந்து பேசுவோம் சார்.
பேசும்.
உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
நேயர்களே தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.